ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் பஞ்சாயத்து செக்ரட்டரி, அதாவது ஊராட்சி செயலாளர் பணிக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதனை தொடர்ந்து இந்த பணிக்கு நிறைய நபர்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணிக்கான செலெக்ஷன் ப்ராசஸ், அதாவது தேர்வு செய்கிற முறை மற்றும் நேர்காணல் குறித்த விவரங்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காம நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் குரூப் லிங்க் மற்றும் டெலகிராம் லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்பு குழுவில் மறக்காம இணையுங்க. மேலும் புதுசாக டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப்ஸ்ன்ற லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி புதுசாக வெளியே இருக்கிற அரசு வேலைவாய்ப்பு தகவல்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் பஞ்சாயத்து செக்ரட்டரி பணிக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்பு தொடர்ந்து இந்த பணிக்கான அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ நிறைய நபர்கள் இந்த பணிக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா T N R D dot T N dot G O V dot என்ற இணையதளத்தில் வந்து பண்ணிங்கன்னா இப்போது பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கான பணிக்கான லிங்க் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் விண்ணப்பத்தை பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். இங்கே வந்து உங்களோட மொபைல் நம்பரும் உங்களுடைய கம்யூனல் கேட்டகரியும் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தும் வந்து நீங்கள் செலக்ட் பண்ண அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேப்சா கோடை வந்து என்டர் பண்ணணும். என்டர் பண்ணிவிட்டு ஷோன்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணால் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் உங்களோட அப்ளிகேஷன் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு வெரிஃபை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராம ஊராட்சி செயலாளர் பணிக்கான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ வெளியாச்சு. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அது வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து சரிபார்த்தல் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளுக்கு வந்து நடத்துவாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ப பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களை அப்ளிகேஷனை வந்து சரி பார்ப்பாங்க. அதில் தகுதி வாய்ந்த விண்ணப்பங்களை வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன் டேஸ் வந்து எடுத்துக்கிறாங்க. அதாவது இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலிடத்துக்கு வந்து எடுத்துக்கிறாங்க. இன்டர்வியூ எப்போ நடத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா செவன் டேஸ்க்கு வந்து நடத்துகிறாங்க. அதாவது நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வந்து நடத்துகிறாங்க. இந்த ரிசல்ட்ஸ்லாம் வந்து வெளியேறதுக்கு வந்து டூ டேஸ் வந்து டைம் வந்து எடுத்துக்கிறாங்க. அதாவது பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கான ரிசல்ட்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்கு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து ரிலீஸ் பண்ணுறதா வந்து சர்க்குலரில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த பணிக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பற்றி டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துடலாம். இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு கல்வி தகுதின்றதுனால நீங்கள் டென்த்தில் எடுத்த மார்க்கை வந்து பேஸ் பண்ணி தான் வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து வைக்கிறாங்க.
இந்த செலெக்ஷன் ப்ராசஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உதாரணத்துக்கு டென்த்தில் நான் நானூறு மதிப்பெண்கள் வந்து பெற்றிருந்தீங்கன்னா நானூறு டிவைட் பை ஐநூறு இன்ட்டு எயிட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால்குலேஷனில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதில் என்ன ஸ்கோர் பண்ணுறீங்களோ, இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி எயிட்ன்ற மார்க் வந்து இருக்குது. இந்த சிக்ஸ்டி எயிட் மார்க் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மார்க் வந்து ஃபிஃப்டீன், மேக்ஸிமம் மார்க் வந்து ஃபிஃப்டீன் இருக்குது. அந்த ஃபிஃப்டீன் மார்க்கை வந்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ ஆட் பண்ணால் உங்களுக்கு கிடைக்கிற மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி த்ரீன்னு வந்து கிடைக்கும். எயிட்டி த்ரீ பார் ஹண்ட்ரட்னு வந்து கிடைக்கும். ஸோ அந்த எயிட்டி த்ரீ தான் உங்களுக்கு வந்து மார்க்குன்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த இன்டர்வியூ வந்து எப்படி நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். இந்த இன்டர்வியூ இந்த இன்டர்வியூ நடத்துறதுக்கு முன்னாடி இன்டர்வியூவில் நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு வந்து பாருங்கள். எல்லாமே ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வந்து சப்மிட் பண்ணணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் காப்பி வந்து இந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸில் வந்து எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டட் வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன மா டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும்னா மார்க் ஷீட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ், அப்படி இல்லைன்னா ஓட்டர் ஐடி, பேங்க் பாஸ்புக் உடைய original documents plus xerox copy ரெண்டு செட், அதுக்கப்புறம் date of birth, community certificate, person with disability certificate, அதுக்கப்புறம் டிஸ்டியூட்டட் விடோ சர்டிஃபிகேட் இருந்தால் அது வந்து நீங்கள் வந்து வைக்கணும். எக்ஸ் சர்வீஸ் மேன் சர்டிஃபிகேட் இருந்தால் அதையும் நீங்கள் வந்து வைக்கணும். ஸோ இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு செட்டு வந்து எடுத்துக்கணும். அது எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டட் வந்து பண்ணியிருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இன்டர்வியூ வந்து எப்படி நடத்துவாங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து ஒரு ஆர்டர் வந்து பிறப்பிப்பார். அந்த ஆர்டர் படி வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஆஃபீஸர், ரெண்டு ஆஃபீஸர்லேருந்து மூணு ஆஃபீஸர் வந்து அந்த இன்டர்வியூ வந்து வந்து நடத்துவாங்க. ஸோ இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் பாடிஸ் குறித்த கேள்விகள் வந்து இருக்கும். அந்த கேள்விகளுக்கு வந்து பத்து மார்க் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பர்சனாலிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மார்க்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து ஃபிஃப்டீன் மார்க்ஸ் வந்து இந்த இன்டர்வியூக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த இன்டர்வியூ வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இந்த மார்க்ஸ் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நீங்கள் டென்த்தில் எடுத்த mark divide by five hundred into eighty five அப்படின்னு சொல்லிட்டு போ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து இன்டர்வியூவில் எடுத்த மார்க்ஸ் ஆட் பண்ணால் உங்களுக்கான மார்க் வந்து கிடச்சிடும். அந்த மார்க்கை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கம்யூனியல் ரேங்கிங் பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கான அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ மேலும் இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவல்களுக்கு நம்மளோட யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.